Kumbakonam அருகே கோவில் சன்னாபுரம் சட்டமன்ற தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து ரூபாய் பதினாறு லட்சம் மதிப்பீட்டில் சமுதாய கூடம் கட்டுவதற்கு உயர்கல்வித்துறை அமைச்சர் அடிக்கல் நாட்டினார். கும்பகோணம் அருகே திருவிடைமருதூர் தாலுகா கோவில் சன்னாபுரத்தில் அப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் உயர்கல்வித்துறை அமைச்சரிடம் புதிதாக சமுதாய கூடம் கட்டித்தர வேண்டும் என்று கோரிக்கை வைத்தனர். கோரிக்கையை ஏற்று சட்டமன்ற தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து ரூபாய் பதினாறு லட்சம் மதிப்பீட்டில் உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் சமுதாய கூடம் கட்டுவதற்கு அடிக்கல் நாட்டினார். இந்நிகழ்ச்சியில் மாநிலங்களவை உறுப்பினரும் மாவட்ட செயலாளருமான கல்யாண சுந்தரம், மாவட்ட அவைத் தலைவர் நசீர் முகமது, ஒன்றிய பெருந்தலைவர் சுபா திருநாவுக்கரசு, பேரூராட்சி தலைவர் புனிதா மயில்வாகனன், துணைத் தலைவர் சுந்தர ஜெயபால், திருப்பனந்தாள் ஒன்றிய துணை பெருந்தலைவர் அண்ணாதுரை, ஒன்றிய செயலாளர் கூக்கூர் அம்பிகாபதி, மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர்கள் ஜி கே எம் ராஜா, சரவணன், செயல் அலுவலர் ராஜாதுரை, இளநிலை பொறியாளர் ரமேஷ், வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் வீரமணி, அருளாளன் மற்றும் நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.